டீ கடை மசால் போண்டா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் ஆயில் சேர்த்துட்டு சோம்பு, சீரகம், கட் பண்ண வெங்காயம், கட் பண்ண கருவேப்பிலை, கட் பண்ண பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாய் பொடி, கரம் மசால் பொடி, உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேஷ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலாலாம் கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை அணைச்சு மல்லித்தலையும் லெமன் ஜூஸையும் பிழிஞ்சு நல்லா கலந்து விட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மாவை கரைச்சி வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலா சின்ன சின்ன உருண்டையா உருட்டி தனியாக வச்சுட்டு மாவுல கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உருட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு மசாலையும் உள்ள சேர்த்து நல்லா மாவோட டிப் பண்ணிட்டு ஹை ஃப்ளேம்ல இருக்கிற ஆயில்ல டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா போண்டா வெளியே எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி, டீயோட வச்சு போண்டாவை சுட சுட சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும்.